அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்துல சூரியன் தனுசு ராசியில பயணம் செய்யறதுனால தனுர் மாதம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. குளிர்காலம் தொடங்கக்கூடிய மார்கழியில நவ கிரகங்களின் பயணத்தின் அடிப்படையில மகர ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, என்ன மாதிரியான சாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறது, அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மார்கழி மாதத்திற்குண்டான கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, மார்கழி மாதத்துல சூரியன் தனு ராசியில சஞ்சரிக்கிறாரு. மார்கழி 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இடம் மாறுகிறாரு. செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில அமர்கிறாரு. செவ்வாய் பகவான் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கும் செல்கிறாரு. அதே மாதிரி புதன் பகவான் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில அமர்கிறாரு. 23ஆம் தேதி தனுசு ராசிக்கும் செல்கிறாரு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில இருக்காரு. சுக்கிர பகவான் துலாம் ராசியில நிற்கிறாரு. மார்கழி 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு மாறுகிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில அமர்ந்திருக்காரு. ராகு பகவான் மீன ராசிலையும் இருக்காரு. கேது பகவான் கன்னி ராசிலையும் பயணம் செய்கிறாரு. இவ்வாறாக கிரக நிலைகள், கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்க பெறப்போகும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, வியூகங்கள் மூலமா வெற்றிகளை காணக்கூடிய மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது எண்ணிய காரியமெல்லாம் தடையின்றி நடக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சின்ன சின்ன இடையூறுகள் வந்து உங்களுடைய மனதை வேதனைப்படுத்தும். அதே மாதிரி தொழில் துறைகளில் மந்தமான நிலையே காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் சுமாராக தாங்க நடக்கும். அதே மாதிரி வரவுக்கும் செலவுக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது சரியாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் அடுத்த வீட்டு விஷயத்துல அனாவசியமாக தலையிடாதீங்க. வெளியூர் பயணங்களின் போது பணத்தையோ ஆவணங்களையோ பத்திரமாக வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அரசாங்க ஊழியர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமா இடையூறு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டியதும், பணி இடங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்திரம் சம்பந்தப்பட்ட தனியார் துறை ஊழியர்கள் கவனமாக பணி செய்ய வேண்டியதும் அவசியமாகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சற்று பொறுப்புகள் அதிகரித்து காணப்படுங்க.
எந்த வேலையிலையுமே அலட்சியமாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் தான் சரியாக முடிக்க வேண்டும். அதே மாதிரி நீங்கள் இன்னொருவரை நம்பி உங்கள் பொறுப்பை அடுத்தவர் கையில் ஒப்படைக்க வேண்டாம். பிறகு கெட்ட பெயர் உங்களுக்கு வந்துடும். அதனால் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில விடுமுறை நாட்களில் பார்க்கும் பொழுது நீங்கள் கூடுதல் வேலைகளை விடுமுறை நாட்கள்லையும் செய்வதாக அமையப்பெறுகிறது. அதே மாதிரி அதை சரியாக முடிக்க வேண்டியதும் உங்களுடைய கடமை அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. ஓய்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு இருக்காதுங்க. ஆனால் ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிம்மதியான தூக்கம், நிம்மதியான சாப்பாடு இந்த மார்கழி மாதத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே சமயம் கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலக ஆரம்பிக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாட்களாக செய்ய முடியாத வேலைகளை முயற்சி எடுத்து இந்த மாதத்தில் செய்து முடிச்சிடுவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு தேவையான வேலைகளை செய்யறதுல ஆர்வம் காட்டுவாங்க. புத்தாண்டு கொண்டாட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். விடுமுறை நாளாகவே இருந்தாலும் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு நீங்க சில பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஆர்வம் காட்டுவீங்க. அதற்கு தேவையான வேலைகளை செய்யறதுல கொஞ்சம் செலவு ஆகத்தாங்க செய்யும். முடிஞ்ச வரைக்கும் அனாவசிய செலவு, ஆடம்பர செலவுகளை சரிப்படுத்தி கொள்ளுங்க, கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை உருவாக்கலாம். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இதனால் பார்க்கும் பொழுது உங்களுடைய மனதில் பார்க்கும் பொழுது ஒரு சில குழப்பங்கள், மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் செலவை கட்டுப்படுத்தி கொண்டு ஆடம்பர அனாவசிய செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதுதான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நிம்மதியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தேவையில்லாத பிரச்சனையை தவிர்க்க உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே சரி, எந்த ஒரு செயலில் காரியத்திலையுமே சரி, நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. விடுமுறை நாளாகவே இருந்தாலும் உங்களுடைய வேலைகளை சரியாக முடித்து விடுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு சென்று நேரத்தை செலவு செய்வதற்கான வாய்ப்பு அமையப்பெறும். இதன் காரணமாக குழந்தைகளும் மகிழ்ச்சி அடைவாங்க. உங்கள் குடும்பத்தாரும் உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் காணப்படுவாங்க. உங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுப்பாங்க. புத்தாண்டு தினமானது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானம் எல்லா விஷயத்திலையுமே தேவைப்படுங்க.
அனைத்து விஷயத்திலையுமே அவசரப்படவே கூடாது. மனைவியின் பேச்சுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய பிற்பகுதியானது சின்ன சின்ன சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் உருவாக வாய்ப்பிருக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக எந்த பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது சிக்கலாக இருந்தாலும் சரி குழப்பமான மனநிலையில் எந்த ஒரு தீர்வையும் காண வேண்டாம். அதே மாதிரி நிதானமாக பொறுப்புணர்வுடன் நீங்கள் நடந்து கொண்டு பொறுமையுடன் அனைத்து பிரச்சனைகளையும் கையாளக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அனைத்துமே நல்லதாகவே முடிவடையும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமாக குடும்பத்தோடு நேரத்தை செலவு செய்வதற்கான வாய்ப்பு அமையப்பெறுங்க. புத்தாண்டு எப்படி வரவேற்பது அப்படிங்கிற கொண்டாட்டத்திலையும் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்க செய்யும். இருப்பினும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வரும். பெரிதளவில் பிரச்சனைகள் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் இருக்காது. வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன குழப்பங்கள், சிக்கல்கள் இவற்றை நீங்கள் பொறுமையுடன் நிதானத்துடன் நீங்கள் கையாளக்கூடிய பட்சத்தில் இந்த மார்கழி மாதமானது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அவசரமாக நீங்கள் எந்த ஒரு செயல்லையுமே ஈடுபடாதீங்க. அதே சமயம் முன்கோபப்படாதீங்க. கோபத்தாலேயே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. செலவுகளை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். எப்பேற்பட்ட பிரச்சனையாக வந்தாலும் பொறுமையாக கையாள வேண்டியது மிக மிக முக்கியம். இது மூணுத்தையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதத்தை கடக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மார்கழி மாதமானது மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சுமூகமான காலமாகவும் உங்களுக்கு அமையப்பெறுங்க. எந்த பிரச்சனையும் பெரியதளவில் இருக்காது. வரக்கூடிய பிரச்சனை சின்ன சின்னதாக இருக்கும், அவ்வளோதான். உங்களுடைய வேலையில் எந்த தடையுமே இருக்காது. கமிஷன் தொழில் செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கை உண்டாக பெறுங்க. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்க்கும் பொழுது அனுகூலம் நிறைந்த இந்த மாதமானது வீட்டில் சுப காரிய பேச்சுக்களை தொடங்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைய பெருக்கும். அதே சமயம் அந்த விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் கூடுதல் உழைப்பை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லா விஷயத்திலையுமே போடுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு முறை முயற்சி செய்தால் எந்த காரியத்திலையுமே வெற்றி கிடைக்காது. அதற்காக முயற்சி செய்யாமல் விட்டாலும் சில தோல்விகள் உங்கள் வாழ்க்கையில பின்னுக்கு தள்ளிடும். விடாமுயற்சி மட்டுமே உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த காரணத்தை கொண்டும் குறுக்கு வழியை பயன்படுத்த வேண்டாம். தெரியாத மூன்றாவது மனிதர்களினுடைய பேச்சையும் இந்த காலகட்டத்தில் கேட்கக்கூடாது. அது மிகப்பெரிய விளைவையும் மிகப்பெரிய பிரச்சனையையும் உங்களுக்கு ஏற்படுத்திடும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து செயல்பட பாருங்க.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய காலமாக அமையப்பெறுகிறது. உங்களை அடுத்தவர்கள் பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்லதும் நடக்குங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதே சமயம் மேலதிகாரிகளை எக்காரணத்தை கொண்டும் பகைத்து கொள்ளாதீங்க. பணிவோடு பேசுங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். பெரியவர்களுக்கும் பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கும் கட்டாயம் மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த மாதத்துல பார்க்கும் பொழுது எதிர்பார்த்தது சரியான நேரத்துல நடக்காது. சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏமாற்றத்தை தாங்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இந்த மாதம் தேவைப்படும். அதே சமயம் எந்த காரணத்தை கொண்டும் எந்த விஷயத்துக்காகவும் உடைந்து போகக்கூடாது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் மனைவியிடம் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு உண்டான தீர்வை அவர்களிடம் நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காண்பிப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் காளி வழிபாடு, பிரித்திங்கரா தேவி வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து வித போராட்டங்களையும் நீங்க சமாளித்து வாழ்வீங்க. வாழ்க்கையில நிம்மதி பிறக்கும், மகிழ்ச்சி குடிகொள்ளும், சுபிக்ஷம் உருவாகும்.